இந்த புது கல்வி ஆண்டில் உங்களுக்குள்ளே இருக்க டேலண்ட்ஸை எல்லார்கிட்டையும் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் உடனே இந்த வருஷம் கலை திருவிழாக்கு தயாராக வேண்டியதுதான். 11th 12th இருக்க நீங்கள் ஓவியம் வரைஞ்சு, பாட்டு பாடி, இசைக்கருவி வாசித்து, நடனம், நாடகம், பேச்சு, எழுத்துன்னு இப்படி பல டேலண்ட்ஸை கொண்ட ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் இருந்தால் இந்த வீடியோவில் சொல்கிறத கவனமாக கேளுங்க. உங்களுக்காக மொத்தமாக 9 போட்டிகள் இருக்குது. முதல்ல நுண்கலைகள், அதாவது பெயிண்டிங் அண்ட் ஃபைன் ஆர்ட்ஸ். இந்த பிரிவுக்கு கீழே இருக்க போட்டிகள் டிராயிங், பெயிண்டிங், ஹேண்ட் ரைட்டிங், களிமண்ணில் சுதை வடிவங்கள் செய்கிறது, paper craft, photography, digital art, மணல் சிற்பம், இதெல்லாம் இந்த கேட்டகரியில் இருக்குது. இரண்டாவதாக பாட்டு. இதை தனியாகவும் பண்ணலாம், குழுவாகவும் பண்ணலாம். இந்த பிரிவில் தனிப்பாட்டு, நாட்டுப்புற பாட்டு, வில்லு பாட்டு, செவ்வியல் பாட்டு, அதாவது கிளாசிக்கல் மியூசிக், இதெல்லாம் இருக்குது. மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது போட்டிகளில் இசைக்கருவிகள் இருக்குது. தோல், கம்பி, காற்று போன்ற இசைக்கருவிகளை வாசிக்கலாம். பறை, உடுக்கை, தபேலா, ஹார்மோனியம் போன்ற 33 வகையான இசைக்கருவிகளை வாசித்து உங்கள் திறமையை வெளிப்படுத்தலாம். ஆறாவதா ஆர்கெஸ்ட்ரா, அதாவது இசை சங்கமம். ஏழாவதா நடனம். கும்மி நடனம், கிராமிய நடனம், கோலாட்டம், பொம்மலாட்டம் அப்படின்னு 16 வகையான நடன போட்டிகள் இருக்குது. இதில் நீங்கள் தனியாக அல்லது குழுவாக கலந்துக்கலாம். எட்டாவதா நாடகம். தெருக்கூத்து, தனிநபர் நாடகம், இலக்கிய நாடகம், மிமிக்ரி அப்படின்னு பல வகையான போட்டிகள் இருக்குது. இதுவும் தனியாக அல்லது குழுவாக பெர்ஃபார்ம் பண்ணலாம். இறுதியாக மொழித்திறன். இந்த பிரிவில் கட்டுரை, விவாதம், பேச்சு போட்டிகள்லாம் இருக்குது. இது எல்லாமே இங்கிலீஷ் அல்லது தமிழில் பண்ணலாம். அப்புறம் இது எல்லாமே தனி போட்டிகள் மட்டும்தான். அக்டோபர் மாதத்தில் வர இருக்க கலை திருவிழா போட்டிகளுக்கு ஆர்வமாக இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இப்போவே போய் உங்கள் டீச்சர்ஸை நேரில் சந்தித்து உங்கள் பேரை பதிவு பண்ணுங்கள்.